டூப்ளசி, மேக்ஸ்வெல் நீக்கம், rcb தக்க வைக்கும் 4 வீரர்கள். வெளிநாட்டு வீரர் இடத்தில் செம்ம ட்விஸ்ட். rcb அணியில் டூப்ளசி, கிளென் மேக்ஸ்வெல் ஆகியோரை தக்க வைக்க வாய்ப்பில்லை என கூறப்படுகிறது. ipl2024 சீசனில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறாது என்றுதான் கருதப்பட்டது. தொடர்ந்து 6 வெற்றிகளை பெற்றாக வேண்டும் என்ற நிலை வந்தபோது யாரும் எதிர்பார்க்காத வகையில் 6இலும் வென்று பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறினார்கள். rcb அணி இன்னமும் ஒரு கோப்பையை கூட வெல்லாத காரணத்தினால் 18வது சீசனுக்கான மெகா ஏலத்தில் அபாரமாக செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். இதனால் பெரிய தொகைக்கு வாங்கப்பட்ட Du Plessis, Cameron Green, Glenn Maxwell போன்றவர்களை வெளியேற்ற முடிவு செய்துள்ளனர். rcb தக்க வைக்க வாய்ப்புள்ள 4 வீரர்கள் குறித்து தற்போது பார்க்கலாம். கடந்த சீசனில் viratkohli 741 ரன்களை குவித்து அந்த சீசனில் அதிக ரன்களை அடித்த வீரராக இருந்தார். கோலியையும் ஆர்சிபியையும் பிரித்து பார்க்க முடியாது. கோலியை முதல் வீரராக தக்க வைக்க உள்ளனர். கடந்த சீசனில் will Jacks சதமடித்து அசத்தியிருந்தார். மேலும் 16 பவுண்டரி, 18 சிக்சர்களை அடித்து rcb தொடர்ந்து 6 போட்டிகளில் வெல்ல இவரும் முக்கிய காரணமாக இருந்தார். சமீப காலமாக பந்துவீச்சிலும் கலக்குவதால் இங்கிலாந்தைச் சேர்ந்த இவரை தக்க வைக்க வாய்ப்புள்ளது. இடதுகை வேகப்பந்து வீச்சாளர் யாஷ் தயால் முகமது ஷமியை போல அபாரமாக இன்ஸ்விங் பந்துகளை வீசக்கூடியவராக இருக்கிறார். வளர்ந்து வரும் பவுலராக இருக்கும் இவரை rcb தக்க வைக்க வாய்ப்புள்ளது. rcb அணியில் இருந்த தரமான பவுலர்கள் யுஜ்வேந்திர சஹல், ஹர்ஷல் பட்டேல் ஆகியோரை வெளியேற்றினார்கள். தற்போது சிராஜையும் வெளியேற்றி அதே தவறை செய்ய மாட்டார்கள் என கருதப்படுகிறது. rcb அணியில் இந்த 4 வீரர்களை தக்க வைக்கத்தான் அதிக வாய்ப்புள்ளது. மெகா ஏலத்திற்கு முன் KL ராகுலை ட்ரேடிங் மூலம் வாங்கி கேப்டனாக நியமிக்க rcb முடிவு செய்துள்ளது. இது நடக்கும் பட்சத்தில் யாஷ் தயாலை கழற்றிவிட்டு KL ராகுலை தக்க வைப்பார்கள் என கருதப்படுகிறது. ஆனால் லக்னோ அணியில் இருந்து ராகுல் விலகினால் அவர் மெகா ஏலத்தில் கலந்து கொள்ளத்தான் வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது.